ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பட்டினம் JAQH பள்ளியில் இருக்கும். ஸோ டிஆர் பட்டினம் JAQH பள்ளியில் வந்து எப்படி வந்து iftar நிகழ்ச்சி நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். மஸ்ஜித் மதினா பள்ளிவாசல்னு சொல்லுவாங்க. ஸோ டிஆர் பட்டினத்தில் இருக்கக்கூடிய பெரிய பள்ளிவாசலுக்கு அப்புறம் டிஆர் பட்டினத்தில் வந்து ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒரு பள்ளிவாசல் அப்படின்னா அது வந்து டிஆர் பட்டினம் JAQH பள்ளி. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்க பணி, சமுதாய பணி, மருத்துவ உதவி, பைத்துல் மால், பைத்துல் ஜக்காத், இப்படி நிறைய விதமான ஒரு டீம் ஒர்க் வந்து இங்கே வந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ டிஆர் பட்டினத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு வந்து இந்த பள்ளியோடைய ஒரு உதவி வந்து எல்லாருக்குமே வந்து அதிகமாக கிடச்சிட்டே இருக்கும் நிறைய. ஸோ வாங்க JAQH பள்ளியில் வந்து iftar எப்படி நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ ramadan இல் வந்து அந்த டிஆர் பட்டினத்தில் வந்து கொஞ்சம் வசதி கம்மியாக இருக்கிறவங்க, வருமானம் கொஞ்சம் வருமானம் இல்லாமல் இருக்கிற குடும்பத்துக்கு வந்து ramadan மாதத்தில் வந்து ramadan கிஃப்ட்டுன்னு சொல்லிட்டு JAQH பள்ளி சார்பாக வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுக்கான திங்ஸ் தான் வந்துகிட்ருக்கு. மாடிக்கு போகலாம். நோன்பு கஞ்சி மேலே ஊற்றிட்டுருக்காங்க செக்கிலால். ஸோ என்ட்ரன்ஸ் இது. ஸோ ramadanங்கிறதுனால நோன்பு கஞ்சி காய்ச்சின கஞ்சி வந்து வெளியில் இருக்குது. சட்டி இதுக்கப்புறம் கழுவுவாங்க. ஸோ ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா நோன்பு கஞ்சி காய்ச்சுவாங்க. ஸோ இந்த இடம் எதுக்கு இப்போ வந்து ஒரு டென்ட்டு மாதிரி போட்டிருக்காங்க அப்படின்னா, தராவியா தொழுவுறதுக்கு பெண்களுக்கு இடம் ரொம்பவே வந்து ஒரு ரொம்ப ஷார்ட்டேஜாக இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா
ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மரப்பு மாதிரி கட்டி இங்கேயும் வந்து லேடிஸ்லாம் தொழுகிற மாதிரி ரெடி பண்ணியிருக்காங்க. சரி, உள்ளே பார்ப்போம்.
பள்ளிவாசலுடைய உள் சைடு. ஸோ பசங்க அந்த குரான் ஓதிட்டுருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வக்து தொழுவெல்லாம் ஆண்களுக்கு வந்து கீழே நடக்கும். அது மாதிரி ஜும்மா தொழுகை கீழே நடக்கும். தராவியா தொழுகை மட்டும் பெண்களுக்கு கீழே நடக்கும், ஜென்ஸுக்கு மேலே நடக்கும். இதுதான் வந்து JAQH பள்ளியோட உள் சைடு. ஸோ இந்த பக்கம் போனீங்கன்னா உழவு செய்கிற இடம், பாத்ரூம் அதெல்லாம் இந்த பக்கம் இருக்கும். ஸோ நம்ம மாடிக்கு போகலாம். மாடியில் தான் வந்து நோன்பு திறக்கிறதெல்லாம் மாடியில் தான் ஆர்கனைசிங் பண்ணுவாங்க. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ்டிலேருந்து ஒரு செவன்ட்டி பேருக்கிட்ட வந்து நோன்பு திறக்க வருவாங்க. நோன்பு திறக்க நிகழ்ச்சிக்கு வந்து அந்த பேப்பர்ஸ்லாம் போட்டு விட்ருக்காங்க. ஸோ இங்கே தான் பார்த்திங்கன்னா கஞ்சி இங்கே தான் ஊற்றி வச்சுட்டு இப்படியே வந்து கொடுத்துருவாங்க. கஞ்சி மேலே வந்துருச்சு. ஸோ JAQH பள்ளியில் பார்த்தீங்கன்னா இப்போ தராவிய தொழுவைக்கு ஜும்மாக்கெல்லாம் வந்து இடம் ஷார்ட்டேஜ் அதிகமாக இருக்குது, தொழுவைக்கு கூட்டம் அதிகமாக வரனால. ஸோ அதனால் வந்து பக்கத்தில் ஒரு இடம் வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இப்போ அட்வான்ஸ் பே பண்ணியிருக்காங்க. அட்வான்ஸுமே வந்து ஒரு டெ பத்து லட்ச ரூபா கிட்ட கடனாக தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான் JAQH பள்ளி வந்து இப்போ போயிட்டுருக்கு. ஸோ இந்த வீடியோ பார்க்குற நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் பிடிச்சுன்னா கண்டிப்பாக வந்து JAQH பள்ளி அவங்களுக்கு வந்து இடம் வாங்குறதுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப் பண்ணால் நான் அவங்களோட கான்டாக்ட்ஸ் நம்பர் தரேன். ஸோ நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களால முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து இடம் வந்து அட்வான்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
ஸோ வந்து பணம் கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கிறனால வசூல் பண்ணிகிட்ருக்காங்க. எவ்வளோ ஷார்ட்டேஜ்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்தோட ரேட்டு வந்து இருபத்தி நாலு லட்ச ரூபா. இருபத்தி நாலு லட்ச ரூபாயா ஷார்ட்டேஜ். ஸோ வந்து ஒரு பத்து லட்ச ரூபா வந்து இங்கே கடன் வாங்கி கொடுத்துட்டு அட்வான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து வசூல் நடந்துகிட்ருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபா கிட்ட வசூலாகிருக்கு. ஸோ இந்த இந்த வீடியோவை பார்க்குறவங்க யாராவது வந்து இந்த பள்ளிக்கு டொனேஷன் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் பள்ளி நிர்வாகத்தோட கான்டாக்ட்ஸ் நம்பர்ஸ், பேங்க் டீட்டெயில்ஸ்லாம் கொடுக்குறேன். நீ நோம்பு வச்சியாடா?
ஆ ஆ ஆ
ஆ கண்டினியூவாக வைக்கிறியா இல்லையா? கண்டினியூவாக வைக்கிறியா விட்டு விட்டு வைக்கிறியா?
என்னது? எப்பவுமே தலை நோம்பு தான் வைக்கணும்.
ம் இன்றைக்கி நோம்பு வைக்கல?
இன்னைக்கு நோவு வச்சேனே.
இன்றைக்கி வச்சியா?
ஆ, தலை நோம்பு, அதுவும் தலை நோம்பு.
சரி ரைட். தலை நோம்பு தான் வைப்பியா?
ஆ ஆ, அது அது கண்டினியூஸாக வச்சுட்டே இருக்காது.
இன்னைக்கு வச்சியா இல்லையா? நேற்று வச்சியா இல்லையா? கண்டினியூ வச்சுட்டே இருக்கியா?
அதுதான் அதுதான் வச்சுக்கிட்டே இருக்கேன்.
குட் பை பத்தியா?
கஞ்சி ஊற்றுற ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கஞ்சி சிக்கலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது சிக்கலா வரைக்கும் ஊற்றுவாங்க. நம்ம ஆள் யஹியா வர நின்று ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ நம்ம மர்க்கஸ் பக்கத்தில் இருக்கிற அந்த தெருவில் இருக்கிற எல்லா பசங்களும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க சிக்கலா அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறதுக்கு. அமீன் தான் பார்த்தீங்கன்னா ramadan ஸ்டார்ட் ஆனதுலேருந்து அமீன், ரியாஸு எல்லோரும் தான் வந்து இந்த ஒரு ஒர்க்கை வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ வந்து சிக்கலாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாக சின்ன பசங்க தான் பண்ணுவாங்க. ஸோ மேக்ஸிமம் எல்லா ஊர்லேயுமே வந்து அந்த சின்ன பசங்க தான் வந்து சிக்கலாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணுறது. ஸோ இங்கேயும் அப்படி தான் இருக்குது. சின்ன பசங்க தான் இங்கேயும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ சம்பால வச்சாகுது. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளை கஞ்சி தான். இதில் வந்து இந்த கறி கஞ்சி, மசாலா அப்படிலாம் இல்லை. ஸோ சில பேருக்கு அந்த வெள்ளை கஞ்சி பிடிக்காதவங்களுக்கு இந்த சம்பால் வந்து நல்லாயிருக்கும் அந்த கஞ்சியில் மிக்ஸ் பண்ணி குடிக்கிறதுக்கு.
ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கஞ்சிலாம் வந்து ஊற்றி அதில் சம்பால் வச்சு பேரிச்சம்பழம்லாம் வச்சு அதை வந்து அந்த பேப்பர்ஸ்க்கு மேலே வச்சுட்டாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஜூஸ், இது வந்து கிர்னி ஜூஸு. கிர்னியும் கிர்னி ஜூஸ் வந்து இப்போ மிக்ஸ் அந்த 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 ஜூஸ் கடையிலேருந்து வந்திருக்கு. அதை அப்படியே வந்து அந்த பாட்டிலே ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை ஊற்ற ஆரம்பித்தாச்சு. இந்த ஒர்க்கு யார் பார்ப்பான்னு பார்த்தீங்கன்னா தௌஃபிக் தான் பார்ப்பார். இவர் தான் அந்த ஜூஸ் ஒர்க்கு வந்து கரெக்டாக பார்ப்பார். அது மாதிரி சிக்கலாக குடித்து முடித்தோடனையும் வந்து பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் இதை வந்து பகிர்ந்து கொடுத்துருவார்.
தௌஃபிக் மொத்தம் எத்தனை சிக்கலா தௌஃபிக்கு? தெரியாது, மறந்துட்டான்.
அறுபது.
அறுபது. அதுக்கு ஏன்டா அப்படி முழிக்கிற? அறுபது சிக்கலான்னு சொல்ல முடியாதாடா. ஸோ இங்கே பாருங்க, பசங்க பேரிச்சம்பழம் வச்சிட்ருக்காங்க. அந்த பக்கம் வந்து வடை வச்சிட்ருக்காங்க. நம்ம ரியாஸ் ரியா சம்பால் வச்சிட்ருக்காரு. ஸோ மேக்ஸிமம் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோர் ஃபுல்லாகவே வந்து எல்லாருமே வந்துடுவாங்க. ஜென்ஸ் மட்டும் தான் வந்து மற்ற நாளில். சண்டேயில் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா லேடிஸுக்கும் நடக்கும். லேடிஸுக்கு மாடியில் நடக்கும், ஜென்ஸுக்கு கீழே நடக்கும் iftar. சின்ன பசங்களாம் நோம்பு திறக்க வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஸோ எல்லோரும் வந்துட்டாங்க. நோம்பு திறக்கிற டைமும் நெருங்கிடுச்சு. ஸோ நோம்பு திறக்க போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.